குறிப்பிட்ட சில தினங்களாக பெய்த மழையினால் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் கழிவறைக்கு செல்ல முடியாமல் நோய் தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில் பல்வேறு மர்ம காய்ச்சல்கள் ஏற்பட்டு அவதிப்படும் சூழ்நிலை. தமிழகம் முழுவதும் குறிப்பிட்ட நாட்களாக பல்வேறு பகுதிகளில் புயலின் காரணமாக முழு மேகமூட்டத்துடன் காற்றுடன் கூடிய மழை பெய்து வந்த நிலையில் டெல்டா மாவட்டங்களில் ஒன்றான புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வந்தது. இந்நிலையில் கந்தர்வக்கோட்டை பேருந்து நிலையத்தில் தினம்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள், போக்குவரத்து நடத்துனர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் கழிப்பறைக்கு செல்ல முடியாமல் இருக்கும் சூழ்நிலைக்கு அவதியுடன் இருக்கின்றனர். மேலும் மருத்துவமனையில் காய்ச்சல் போன்ற நோய் தொற்று ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் கழிவறைக்கு செல்ல இருக்கும் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மற்றும் பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்டவர்கள் கழிவறைக்கு செல்ல முடியாமல் சாலை ஓரமாக அசுத்தம் செய்து நோய் தொற்று ஏற்படுத்தி வருகின்றனர். இதனை அடுத்து ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து கழிப்பிடத்திற்கு செல்லும் வழியில் உள்ள அசுத்தமான மழைநீரை சரி செய்து கொடுக்குமாறு கோரிக்கை வைக்கின்றனர்.
மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா. எங்களுக்கு வந்து மழை காரணத்தினால பிள்ளைங்கெல்லாம் பஸ்ஸு இது பள்ளிக்கூடம் கூட போக முடியல, மழையில் நனைஞ்சிட்டு போய்கிட்டு இருக்கு. பஸ் ஸ்டாண்டு கந்தர்வக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் வந்து பாத்ரூம் போகலாம்னு நினச்சா ஒரே தண்ணி தேங்கி கிடக்கிறது. படகு வச்சா நாங்கள் போக முடியும்? நாங்கள் வந்து நடந்து கூட போக முடியல, ரொம்ப அசுத்தமாக இருக்கிறது பாத்ரூம்லாம். இது வந்து சட்டப்படியாக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. இது வந்து யாருமே அதிகாரியை வந்து கண்டுக்க முடிகிறாங்க கந்தர்வக்கோட்டையிலேருந்து. நீங்கள் தான் பார்த்து ஏதாச்சும் செஞ்சு எங்கள் மக்களுக்கு வந்து கொசு தொல்லையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, நீங்கள் தான் பண்ணணும்.
உங்கள் பேர்?
என் பேர் கதிர்வேல் பிசானத்தூர் சார்.
இந்த தண்ணியில் தான் வந்து இந்த தண்ணி தான் வந்து குளத்துக்கு கலந்து வருது. இதில் குப்பையை ரோட்டு ஓரத்தில் கொட்டி மக்கள் இதில் தான் குளிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து மாசு கட்டுப்பாடு ஆகுது. நிறைய கொசுக்கள் வருது, நிறைய வியாதிகள் வருது, ஜுரம் வருது, காய்ச்சல் வருது, டோட்டல் எல்லா வியாதியும் வந்து பரவுது.
கந்தர்வக்கோட்டைனாலே பழைய விஷயத்துல எல்லாமே போட்டு வச்சாங்கன்னா ஊருக்குள்ள வந்து கந்தர்வக்கோட்டை வரதுக்கு முன்னாடியே கேட்டாலே இந்த மாதிரி தான் குப்பை கொட்டி இருந்துச்சா இந்த உட்காந்துக்கிறாங்க.
இதே பாருங்க, இது அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
எங்க இருக்குன்னு தெரியல.